வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே பட்டுட்ருக்கேன், எது எடுத்தாலும் எது பண்ணாலும் தடங்கள், எல்லாத்துலேயும் நஷ்டம் மட்டுமே வந்துட்டுருக்கு, என் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வாழ்க்கை எப்படி வாழ போகிறேனே தெரியல அப்படின்னு விரக்தியில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த பூஜையை செய்யலாம். அருமையான அற்புதமான அதிசயத்தக்க பலன்களை இந்த பூஜை கொடுக்குது. நிறைய பேர் இதில் அற்புதமான பலன்களை பார்த்துட்ருக்காங்க. அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த இந்த பூஜையை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை, பிரம்மாண்ட வளர்ச்சியை இருக்கும், நீங்களே கண் கூட பார்க்கலாம். அவ்வளோ அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு பூஜையை நமக்காக கொடுத்தது வேதாத்திரி மகரிஷி. அவங்களுக்கு ஒருத்தர் வந்து அதை வந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. அதை அவங்க நண்பர்கள், அவங்களுடைய எல்லாருக்குமே நண்பர்கள் அன்பர்கள் நிறைய பேருக்கு அவங்க கொடுத்து அவங்க எல்லாருமே வந்து முன்னேறி இருக்காங்க. அதை இந்த உலக மக்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சாட்சியாக வைர வியாபாரி ஒருத்தர் ரொம்ப நஷ்டம் அடைஞ்சு அவர் எல்லாத்தையுமே இழந்துட்டார். ஆனால் இந்த சங்கல்பத்தை வேதாத்திரி மகரிஷி அவங்கள்ட்டேருந்து வாங்கி அவங்க அந்த பூஜையை பண்ணி அவங்க நாற்பத்தெட்டே நாட்களில் நாற்பத்தெட்டே நாளில் இழந்ததை எல்லாத்தையுமே திரும்ப பெற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதத்தை நடத்தக்கூடியது இந்த பூஜை. இந்த பூஜையை செய்யறதுக்கு உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இதை செய்யலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி நாளில் இதை செய்யலாம். இதற்கு நம்ம வந்து பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் இல்லை ஹாலில் நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டிய இடத்துல அந்த இடம் வந்து தூய்மையாக இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம ஆவாகனம் பண்ணுறோம். அதனால் அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள்கிட்ட பன்னீர் இருந்தால் கொஞ்சம் அந்த இடத்துல தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாழை இலையோ இல்லை ஒரு பேப்பரோ போட்டு பச்சரிசி கொஞ்சம் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு சின்ன தாம்பாளம், அதில் கொஞ்சம் பச்சரிசி, குத்து விளக்கு அது மேலே வைங்க. ஏன்னா வந்து மகாலட்சுமி தாயாரை அதில் நம்ம தான் ஆவாகனம் பண்ணுறோம். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பெரு பொருட்களில் வந்து அரிசி, பச்சரிசி ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் பச்சரிசி வச்சுட்டு அதுக்கு மேலே குத்து விளக்கு வைக்கிறோம். குத்து விளக்கில் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தாயாரை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவங்கள தாயாராகவே, மகாலட்சுமி தாயாராகவே நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அந்த விளக்கு வச்சுட்டு விளக்குக்கு நெய்யோ அல்லது விளக்கெண்ணெயோ, விளக்கெண்ணெய் நெய் பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன வந்து பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் அந்த விள விளக்கிற்கு போட்டு தீபம் ஏற்றணும். இதற்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை மிகுந்த மல்லி மலர் அல்லது அரும்பு, நல்ல வாசனை மிகுந்த போ மலர் கொஞ்சம் உதிரி பூக்களை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அச்சதை, மஞ்சள் அரிசின்னு சொல்கிறோம்ல, பச்சரிசியில் கொஞ்சம் நெய் விட்டு மஞ்சள் தூள் போட்டு கலந்துக்கோங்க. அது அச்சதை, அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்பது முறை இல்லைனாக்கா நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து இதை சொல்லலாம். பொருளாதாரம் நல்ல முறையில் பிரம்மாண்டமாக அமையும். உங்களுக்கு எந்த ஒன்பது முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையிலையும் பண்ணலாம், இல்லைனாக்கா மாலை நேரத்தில் பண்ணலாம். காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து அந்த இருட்டில் நீங்கள் உட்காந்து பூஜை பண்ணுவீங்க. ஆனால் அந்த பூஜை பண்ணி முடித்ததும் அது வெளிச்சமாகணும். அதாவது சூரிய உதயமாகிற அந்த ஒரு நேரம், முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நீங்கள் பூஜை எத்தனை முறை வந்து நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்கிறீங்கிறத நீங்கள் பயன்படுத்துகிற முறையை பொறுத்தது. அதே மாதிரி அந்தி நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் அப்படி தான் பயன்படுத்திகிட்ருக்கேங்க. எனக்கு தெரிஞ்ச முறையை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்தி நேரம் அப்படின்னாக்கா சரியாக நீங்கள் வந்து இந்த சூரியன் அஸ்தமனம் ஆகும்ல, சூரியன் மறையக்கூடிய அந்த நேரம் நீங்கள் வந்து வெளிச்சத்தில் தான் உட்காருவீங்க. ஆனால் ஏந்திரிக்கும் போது இருட்டாகும். அந்த மாதிரி சூரியன் மறையக்கூடிய நேரம் அதில் வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போது நீங்கள் வந்து பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மணி மணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இதில் வந்து சூடம் காட்டுறதுக்கு அந்த இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக பால் பாயாசம், அவல் பாயசமோ அல்லது பால் பாயசமோ ரெண்டு பாயசத்தில் என்னமோ ஒன்று வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்கள் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. நான் நான் பண்ணுற இந்த பூஜையை வந்து எந்த தடையும் இல்லாமல் நாற்பத்தெட்டு நாள் நான் பண்ணணும், எனக்கு அனைத்து பலன்களையும் கொடு அப்படின்னு மனசார விநாயகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் முதல்ல வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மகாலட்சுமி தாயாரோட பூஜை அது. இதை வந்து இப்போ இந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை முழுவதுமாக சொல்லணும். சொல்லிவிட்டு சொல்லும் பொழுதே நீங்கள் கையில் ஒரு காசையும் கொஞ்சம் மல்லிகைப்பூ கொஞ்சம் அச்சதையை கையில் வச்சுக்கணும். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததும் நீங்கள் குத்துவிளக்கு பாதத்தில் அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த மல்லிகைப்பூ காசு அச்சதையை போட்டுடணும். அதே மாதிரி ஒவ்வொரு மந்திரமும் முழுமையடைஞ்சதும் அதை திருப்பி நீங்கள் போடணும். திருப்பி அதே மாதிரி காசு மல்லிகைப்பூ அச்சதை அதே மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் போடணும். இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். நீங்கள் இந்த முழுவதுமாக அந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததும் கடைசியாக வந்து நீங்கள் தீபதூபம் காட்டிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுருக்கீங்க இல்லையா, பாயாசம், பால் பாயாசம், அதுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. திருப்பி அந்த அரிச்ச அந்த அரிசியை நீங்கள் என்ன பண்ணணும், காயினை வந்து திரும்பி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எண்ணிக்கைக்காக தான் அந்த காயினை. பூக்களை ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளுமே அந்த பூக்களை சேகரித்து ஓடுற தண்ணியில் கொண்டு போய் விட்டுருங்க. இல்லைன்னா கால் படாத இடத்துல போட்டுடலாம். அந்த அச்சதையும் நீங்கள் அதே மாதிரி ஒரு கவரில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அதை வந்து ஒரு நாள் அதை வந்து கழுவிட்டு நீங்கள் சமைக்கிறதுக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
வேதாத்திரி மகரிஷி அவங்களால பயன்படுத்தப்பட்ட அனுபவத்தில் பல நன்மைகளை கண்டு மனவள கலை மன்ற அன்பர்களுக்கு சிபாரிசு செய்யப்பட்ட ஒன்று இந்த பூஜா விதிமுறை. இந்த பூஜை செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், செல்வம் அனைத்துமே கிடைக்கும்.
ஸ்ரீயும் ஐயும் கிளீயும் சௌவும் சந்திரலட்சுமியே நமஹ.
ஐயும் கிளியும் சௌவும் சந்திரலட்சுமி நமக. கிரம் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நமக.
கிரம் கிரீம் ஸ்வர்ணலட்சுமியே நமஹ.
வங் சங் டங் ரிங் வீரலட்சுமி நமக.
வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமஹ. ஓம் ஹம் சர்வபாக்கியலட்சுமியே நமஹ.
ஓம் ஹம் சர்வபாக்கியலட்சுமி நமக.
நவும் நவும் நடுவழுத்தாகிய சூரியலட்சுமியே நமஹ.
நவ்வும் நடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நமக. தெய்வவச பூதவச லோகவச ராஜவச ஜனவச புருஷவச ஸ்ரீவச புத்திர சம்பத் வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவர பிராணிகளும் உன் வசமானால் போல் என் வசமாக வச வச ஓம் ஸ்வாஹா.
தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானாற்போல் என் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், பார்த்து படிங்க. இது ஃபுல்லாக ஒரு மந்திரங்க. இந்த ஒரு மந்திரம் சொல்லிவிட்டு கையில் உள்ள இந்த ஒரு காசு, மல்லிகைப்பூ கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு அச்சதை எல்லாத்தையும் வந்து மகாலட்சுமி தாயாராக நம்ம நினச்சிருக்கோம் இல்லையா, குத்து விளக்கு பாதத்தில் நீங்கள் வைக்கணும். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் வந்து செய்கிறீங்களோ ஒரே நேரத்தில் செஞ்சிட்டு வாங்க. நான் வந்து ஒரே நேரத்தில் தாங்க செஞ்சிட்ருக்கேன். உண்மையாகவே அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் கண்கூடாக உணரலாம். நீங்கள் இதை செய்து பாருங்கள். ஏழே நாளில் உங்களுக்கு ஒரு வித மாற்றம் தெரிவதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. முழு மனதோட முழு நம்பிக்கையோடு அங்கே உட்காந்துருக்கிறது மகாலட்சுமி தாயார். அவங்க நமக்கு வரங்களை வாரி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். முழு மனதார முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் குழந்தைகளோ கணவரோ நீங்கள் பண்ணும்பொழுது பூஜை பண்ணும்பொழுது அவங்க இருந்தாங்கன்னா அவங்களையுமே நீங்கள் கூட உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்துருக்கிற இடத்துலையும் ஒரு விரிப்பு போட்டு அதன் மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ பெண்கள் வந்து இப்போ வீட்டில் இருக்கீங்க செய்கிறீங்கனாக்கா சொல்கிறேன்னு தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. புடவை அணிந்து அந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணும் பொழுது நல்லா நறுமணமாக குளிச்சுட்டு நல்லா மஞ்சள் பூசி குளிச்சுட்டு தலை நிறைய தலையில் நிறைய பூ வச்சுக்கணும் இல்லை இல்லை ஒரு இனுக்காவது கொஞ்சோண்டு பூ வச்சுக்கிட்டாவது புடவை கட்டிக்கிட்டு இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக, எவ்வளோ தான் நம்ம மனசுக்குள்ளே வருத்தம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியோட மகாலட்சுமி அம்மாவை வேண்டுங்க. உங்கள் முகத்தை பார்த்தே அவங்க கொடுப்பாங்க, நிச்சயமாக தனத்தை வாரி கொடுப்பாங்க. இது வந்து என்னுடைய ஒரு நிறைய இதை வந்து எனக்கு குரு அவங்கெல்லாம் வந்து சொல்லலை. இதை வந்து நான் வந்து பண்ணதுனால நான் பண்ணுறதுனால அதை நான் வந்து உங்கள் கூட ஒரு சின்ன குறிப்பாக தான் நான் இதை சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை செய்து பாருங்கள். மன மகிழ்ச்சியோட, சந்தோஷத்தோட, சிரித்த முகத்தோட, மனசில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த பூஜையை மன மகிழ்ச்சியோடு செய்யுங்க. வாழ்நாள் முழுவதும் தனதானியத்தில் குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நமக்கு கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இதற்கு சாட்சியாக நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுத்த இந்த பூஜையை மனநிறைவோடு செய்யுங்க. இந்த பூஜை, இந்த வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், அதிசயங்கள் கண்டிப்பாக நடக்கும். மகாலட்சுமி தாயாரின் கருணையால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.